ஆண்டவர் சொன்னார், தேவனுக்கு கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் முதல்ல காசு கொடுக்கறதில்ல, முதல்ல நம்மளை ஆண்டவருக்கு கொடுக்கணும். நம்ம இருதயத்திலே தேவனுடைய அன்புனால் நிரப்பப்பட்டு சுயநலம் இல்லாமல் ஏதாவது ஆண்டவருக்கு கொடுத்தா ஆண்டவர் திரும்ப கொடுப்பாரு. நீ ஊழியம் செய்வன்றதுக்காகவா ஆண்டவர் வந்து உனக்காக மரிச்சாரு? நீ அவரை பற்றி பிரசங்கம் பண்ணுவன்றதுக்காகயா? நீ நரகத்துக்கு போகக்கூடாதுன்னு உன்னை நேசித்து வந்து அவர் மரித்தார். நீ அவருக்காக ஊழியம் செய்வ, அவருக்கு வந்து ப பிரசங்கம் பண்ணுவ, அவருடைய எந்த சுயநலமும் இல்லாமல் அவர் வந்து என்ன பண்ணார்? மரித்தார். நான் கூட ஆண்டவருக்காக செய்கிற காரியங்களில் என்ன இருக்கக்கூடாது? சுயநலம் இருக்கக்கூடாது. ஏதாவது கிடைக்குன்றதுக்காக காசு போடக்கூடாது. எல்லாரும் என்னை பார்த்து பெருமையாக மெச்சிக்கொள்ளணும்னு காசு போடக்கூடாது. சுயநலம்னா என்ன? என்னையை காட்டக்கூடாது. நான் தான் இதுக்கு காரணம், என்னால் தான் இது நடந்துச்சு, நான், என், என்னால், எனக்கு, என்னுடைய, இது எல்லாமே செல்ஃபிஷ் தான்.